கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தரை துதிக்கிறேன். அப்பாவுடைய சமூகத்தில் நாம் எல்லோரும் வந்து இணைந்திருக்கிறோம். அதுவே பெரிய பாக்கியம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். சரி, கர்த்தர் நல்லவர். ஆமென். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரிங்களா, நீங்கள் அவருடைய சமூகத்துக்கு வந்த உடனே ஒரு பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது? ஆராதனையில் வந்து இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உலகத்து உணர்வு கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்து வாழ்ந்து வளர்ந்தோம் இல்லையா, அந்த உணர்வு கிடையாது. ஒரு பிர ஒரு ஒரு தேவைக்காக யார் முன்னாடியாவது போய் நிற்கும்போது அவங்க தந்து நமக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும்ல, அது கிடையவே கிடையாது. இது வந்து ஆவிக்குரியவர்களுக்கு மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும். சரி, இது உண்மை. ஆவிக்குரியவர்கள் யார்? ஏசப்பாவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவிக்குரியவர்கள், அவ்வளோதான். அது ஒரு பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. ஏசப்பாவை யாரெல்லாம் உண்மையாக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி ஆமாம் அவரே கதின்னு வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். ஏசப்பாவை நம்பி வந்துட்டாலே ஃபீல் ஆகும். அவரையே நம்பி வாழ்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகும். சரிங்களா? ஆமாம், இதுதான் வாழ்க்கைன்றேன். கையை தட்டி எத்தனை நேரம் புரியுது? நீங்கள் அவருடைய சமூகத்தில் வந்தீங்க இல்லையா, வந்ததும் உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வந்துச்சு இல்லையா, ஒரு தைரியம், ஒரு பலன் வந்துச்சு இல்லையா? இதுதான் நம்மளுடைய கிஃப்டே. ஆமாம், ஆ இது சாம்பிள் தான். இது சாம்பிள். இது இந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ நீங்கள் தேவன் அறிஞ்சு இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணல கிடைச்ச கிஃப்ட்டு. புரியுதுங்களா? கிடைச்ச வெளிப்பாடுன்னு கூட சொல்லலாம். ஆமாம், கிடைச்ச அனுபவம்னு கூட சொல்லலாம். இதுக்கும் மேலே இருக்குது. சொல்லுங்கள், உம் இன்னும் உம்மிடத்தில் உண்டே. அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் வர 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 என்ன ஆயிருவீங்கன்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தேவ சமூகத்து வந்தோன்னா காணாமல் போயிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இங்கே என்ன நடக்குதுன்னா தேவ சமூகத்தில் அந்த பிரச்சனையை ஜெயிக்கிறதுக்கான பலம் இங்கே தான் கிடைக்குது. நமக்கு ஜெயம் கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம். சொல்லுங்கள், நான் உலகத்தை ஜெயிப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், எனக்கு ஜெயம் கொடுக்கறது கர்த்தர். அதை தான் நம்பி நான் ஜெயிக்க போகிறேன். ஆ ரொம்ப முக்கியம். ஜெயத்தை அவரு கொடுக்குறாரு, ஜெயத்தை வாங்கி ஜெயம் எடுக்க போகிறோம், அவ்வளோதான் முக்கியம். நம்ம கிட்ட ஜெயம் இல்லை, அவர் ஜெயம் தராரு. ஆ எக்கச்சக்கமாக தராரு, அதை வச்சு ஜெயம் எடுக்கிறோம். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம், ஏசப்பாவை ஜெயம் எடுக்க வச்சது பிதாவாகிய தேவன், தெரியும் இல்லையா? ஆமேன். மரித்தவரே அடக்கம் அடக்கம் பண்ணப்பட்டவரை உயிரோடு எழுப்பி ஜெயத்தை கொடுத்தார், மரணத்தை ஜெயித்தார். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அப்படித்தான் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பி உங்களை பலப்படுத்தி சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிச்சு, ஆமாம், சாவுக்கு ஏதுவான இந்த என்னது உங்கள் இந்த பூமியில் வாழ்க்கையே சாவுக்கு ஏதுவான வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை உயிர்ப்பிச்சு, குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிச்சு, எல்லாத்தையும் உயிர்ப்பிச்சு உங்களை வந்து ஜெயம் எடுக்க வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆனால் எதை குறித்து சோர்ந்து போயிடக்கூடாது. ஆமென். நீங்கள் தெய்வ சமூகத்தில் வந்தாலே உங்கள் பிரச்சனை, கவலை, கஷ்டம், கண்ணீர் எல்லாம் காணாமல் போயிடும். ஏனென்றால் நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கையே அவர் தான். எத்தனை பேர் புரியுது? இந்த உலகத்தில் அநேகருக்கு நம்பிக்கை வைக்க ஆள் கிடையாது. எவ்வளோ கடவுளை கும்பிட்றாங்க, ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை தர்றதில்லை. நாமளும் முன்னாடி ஏசப்பா கும்பிடும்போது நம்பிக்கையற்றவர்களாகத்தான் இருந்தோம். எவ்வளோ ஏசப்பா கிட்ட வந்திருக்கிறோம், அந்த அளவுக்குலாம் நம்பிக்கை நமக்கு இருந்ததில்லை. ஆனால் இப்போ எவ்வளவோ வளர்ந்துருக்கிறோம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன், ஆமேன்.